ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டுருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்த்துட்ருக்கீங்க, அவங்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் இந்த ஜுவல்லர்ஸ் எல்லாமே ஒன்லி சீட்டு போட்டு மட்டும் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி நான் சீட்டு போட்டேன், எந்த வருஷத்துலேருந்து சீட்டு போட்டேன் அப்படிங்கிறத இந்த கலெக்ஷன் பார்த்தாலே நான் சொல்லுவேன். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு என்கிட்ட நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஃபாலோவர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு என்கிட்ட ஒரு நாலு கிராமில் ஒரு கம்மலும் டென் கிராமில் ஒரு செயின் மட்டும்தான் இருந்தது. அதோட தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அது மட்டும்தான். அப்புறம் ஒரே ஒரு நெக்லஸ் போட்டிருந்தாங்க. அந்த நெக்லஸ் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் காட்டுறேன். அது ஒரு ரெண்டு பவுன் இருக்கும். அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இருந்து போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சீட்டு போட்டு வாங்கின ஜுவல்லர்ஸ் தான் இது. அது எப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். நம்ம வீடியோவில் ஷார்ட்டில் கூட இந்த ஜுவல்லர்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன், கம்மலையும் நான் போட்டிருக்கேன். இந்த இந்த கம்மல் மொத மொதல் சீட்டு போட்டு வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா, இது வந்து ஒன் இயர் இருக்கும். போன வருஷத்துக்கு முன் போன வருஷம்தான் ஸ்டார்டிங்கில் வாங்கினது. இது ஜிஆர்டியில் வாங்கினது. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு தான். டென் கிராம் வருது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கம்மல் வந்து. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், நம்ம சேனல் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் காமிக்கிறேன் சீட்டு போட்டு வாங்கினது அப்படின்னு. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான். இது வந்து கேரளா டைப் கம்மல் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் மேட்சிங்காகவும் நான் போட்டு வச்சுருக்கிறேன், நிறைய ஜுவல்லர்ஸ் வச்சுருக்கேன். அதையும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து ஃபைவ் தௌசண்ட் சீட்டு போட்டது. சீட்டு போட்டுட்டு ஃபைவ் தௌசண்ட் போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே அமௌண்ட்டு வந்து கெட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்தது, அது கெட்டி தான் வாங்கினோம். பில் பார்த்தா தெரியும். செகண்ட் வந்து இந்த வளையல் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வளையலும் ஃபைவ் தௌசண்ட் சீட்டு போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினது. இது வந்து என்னோடய வளகாப்புக்கு நாங்கள் போனோம், கடைக்கு போனோம். அப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ சரி நம்ம வளையலாகவே வாங்கிக்கிறோம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம். ஆனால் இருபது இது வந்து இருபத்தி ஒரு கிராம். அப்போ வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் இந்த கோல்டு வந்துச்சு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த வளையல் வாங்கணும் இந்த கிராமுக்கு அப்படின்னா எவ்வளோ வருங்கிறத பாருங்கள். இதில் வந்து உள்ளக்க வளையம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த வளையல் வந்து நம்ம போடும்போது நெளியாமல் இருக்கிற ஒரே ஒரு ரீசனுக்காண்டி அடியில் வளையம் கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் வளகாப்புக்கு நான் நகையே கொஞ்சம் நகை தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சிறுக சிறுக சேர்த்து வச்சு, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ், சிறுக சிறுக ஹஸ்பண்ட் கொடுக்குற சம்பளத்தில் சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் சீட்டு போட்டு, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வச்சு தான் அப்போ வந்து அமௌண்ட் ஐம்பத்தஞ்சாயிரம் வந்தது. மேலே வந்து எழுபதாயிரம் நாங்கள் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் போட்டு இந்த கோல்டு வளையல் வாங்கினது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த ப்ரேஸ்லெட். என்கிட்ட ஃபஸ்ட்டு வளையலும் இல்லை, ப்ரேஸ்லெட்டும் இல்லை. வளையல் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் ப்ரேஸ்லெட் இல்லை, ப்ரேஸ்லெட் எடுத்தோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரேஸ்லெட் நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், நம்ம சேனல் பார்த்தா தெரியும். இந்த ப்ரேஸ்லெட் வந்து கரெக்டாக ஒரு பவுனு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போ எடுத்ததுன்னா, இது எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு. என்னோட சீட்டு போட்டோம், ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் சீட்டு போட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய பிறந்த நாளுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து கூட காசு போட்டு எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சேனல் போய் பார்த்தீங்கன்னா நான் நல்லா கிளியராகவே இந்த இதை டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருப்பேன், ப்ரேஸ்லெட் டீட்டெயில்ஸ். மொத்தமாக இந்த கோல்டு வந்து அஞ்சு சவரன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு சவரனில் ஒரு கிராம் கூட இருக்குது. இது எல்லாமே சீட்டு மட்டும் போட்டு, அதுக்கப்புறம் சீட்டு போட்டு கொஞ்சம் காசு அந்த இயரில் பதினோரு மாதத்துக்குள்ளே சேவிங்ஸ் பண்ணி வாங்கின ஜுவல்லர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது வந்து எதுக்காண்டி அப்படின்னா உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளாலேயும் நகை சேர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாராலையுமே எல்லாமே முடியும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கின நகை தான் இது. இதுக்கப்புறம் நிறையா கலெக்ஷன் இருக்குது. சீட்டு போடாமல் நான் என்னென்ன கலெக்ஷன்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பா காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வரும். நீங்களும் கண்டிப்பாக என்னோட சேர்ந்து கோல்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி கோல்டு ரேட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருச்சு. நான் நெக்ஸ்ட்டு உண்டியல் சேவிங்ஸ் வீடியோலாம் போடுறேன், நம்ம சேனலில் வரும். நெக்ஸ்ட்டு நான் சீட்டு போடாமல் என்னென்ன நகை வாங்கினேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போது இந்த வளையலுக்கும் இந்த கம்மலுக்கும் நான் சேர்த்த மாதிரி எப்படி செட்டாக மேட்ச் பண்ணி போடுவேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு வேறு ஜுவல்லர்ஸ்லாம் வச்சுருக்கேன், காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என்னோடய சப்ஸ்கிரைபரான என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே thank you friends. என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you friends. எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Thank you, thank you, thank you friends.